சித்திரை 3, 4 பாதங்கள். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். சுவாதி. எதிர்பார்த்த தகவல் வரும். சிறு வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். விசாகம் 1, 2, 3 பாதங்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். தொழிலை விரிவு செய்ய திட்டமிடுவீர்கள். முயற்சி செய்தால் முன்னேறலாம். விசாகம் 4ஆம் பாதம். அலைச்சல் ஏற்படும். குடும்பத்தினர் ஆலோசனையால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அனுஷம். உங்களது தொழில் குறித்த ரகசியங்களை யாருக்கும் தெரிவிக்க வேண்டாம். கேட்டை. நீண்ட நாள் கனவு நனவாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கி நல்லது நடக்கும். மூலம். வரவு செலவில் கவனம் செலுத்துங்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். பூராடம். குடும்ப பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பண விவகாரத்தில் எச்சரிக்கை தேவை. உத்திராடம் 1ஆம் பாதம். வரவை விட செலவு அதிகரிக்கும். காணாமல் போன பொருட்கள் கிடைக்கும். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள். யோகமான நாள். வேலையில் எதிர்பாராத லாபம் உண்டாகும். திருவோணம். நண்பர்களின் உதவியால் நன்மை வரும். வராமல் இருந்த பணங்கள் வரும். அவிட்டம் 1, 2 பாதங்கள். உதவி கேட்டு வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். நவீன பொருட்களை வாங்குவீர்கள். பணியிடத்தில் மதிப்பு உயரும். அவிட்டம் 3, 4 பாதங்கள். வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். உங்களது முயற்சி வெற்றியாகும். சதயம். எதிர்பார்த்த பணம் வரும். சிறு வியாபாரிகள் நன்மை அடைவார்கள். தாமதமான பணிகள் முடிவிற்கு வரும். புரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். உங்கள் குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பண நெருக்கடி நீங்கும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புரட்டாதி 4ஆம் பாதம். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் உண்டாகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். உத்திரட்டாதி. வியாபார தடைகள் விலகும். பெரிய மனிதர்களின் உதவி கிடைக்கும். ரேவதி. எதிர்பார்த்த பணம் வரும். உங்களை விட்டு விலகி சென்ற உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள்.